Kanni Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kanni Rasi ஏமாற்றங்களுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்குது யாருன்னா இந்த Kanni Rasi தான். எதை தொட்டாலும் ஏமாற்றம். ஒரு முடிவு வேணாமா? கண்டிப்பா முடிவு இருக்கு. ஆரம்பம்னு ஒன்று இருந்தா முடிவுன்னு ஒன்று இருக்கும், அந்தம்னு ஒன்று இருந்தா ஆதி இருக்கும். மூலாதாரத்துல சரியா நீங்க செயல்படணும். மூல காரணமா இருக்கக்கூடிய இறைவன் உங்களை பார்க்கறதா இருந்தா இந்த பதிவை இப்போ நீங்க கேட்குறீங்க. எத்தனையோ பதிவு வருது யூடியூப்ல. இந்த பதிவை நீங்க பார்க்கணும்னு விதியா? இதை பார்க்கணும்னா ஏதோ ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேருதுன்னு அர்த்தம். Kanni Rasiயில பிறந்து கஷ்டங்கள், கவலைகள், கடன், இன்னும் சொல்ல போனா நம்ம எவ்வளவுதான் உதவி செய்ய நினைச்சு கீழே இறங்கி போனாலும் நம்ம மேல ஏறி போறவங்க தான் அதிகம் அப்படின்றத உணர்ந்தவர்கள் இந்த Kanni Rasi அன்பர்கள். அப்படிப்பட்ட Kanni Rasi அன்பர்களுக்கு பொறுமை மிக மிக அவசியங்க. உங்களுடைய பொறுமை பூமாதேவியின் பொறுமை. பூமாதேவியினுடைய, அதாவது பூமகள் எவ்வளோ பொறுமையா இருக்கிறாங்க. அப்போ அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், நீங்க வந்து எல்லா மண்ணும் இங்கிருந்து எடுக்கப்படுற எல்லா மண்ணும் என்கிட்ட தான் வரும், இந்த லோகத்துல உருவாகிற எல்லா ஜீவராசியும் என்கிட்ட தான் வரும் அப்படின்ற நம்பிக்கை பூமாதேவிக்கு இருக்கிறதால தான் பொறுத்து இருக்கிறாங்க, நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இன்னையிலிருந்து Kanni Rasi என்பவர்களுக்கு ஒரே ஒரு முடிவுனா உங்களுடைய மன அழுத்தத்தை தூக்கி எறிங்க. இந்த உலகத்துல எது நடந்தாலும் மீண்டும் உங்ககிட்ட வரும். உங்களை யார் ஏமாத்தினாலும் திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. யார் உங்களை தூக்கி எறிஞ்சாலுமே திரும்ப அவங்க கிட்ட வருவாங்க. நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், உங்க வாழ்க்கையில எவ்வளோ ஏமாந்தாலுமே நீங்க எதை இழந்தீங்களோ அது திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். பூமாதேவி அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுடைய பொறுமைக்கு ஒரே காரணம், மண்ணை தோன்றாங்க, பூமியை பழக்கிறாங்க, திரும்பி வந்து மண்ணை வந்து மேலேயா தூக்கி போட முடியும்? இல்லைல்ல, அதே மண்ணு திரும்ப பூமிக்கு தானே வரணும். இவ்வளவுதான் வந்து Kanni Rasi அன்பர்கள். Kanni Rasi அன்பர்களே, நீங்க பொறுமையோடு இருக்கணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். நீங்க உங்க முன்னேற்றத்துக்காக ஆசைப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. பல பேருக்கு முன்னுதாரணமா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. இது வந்து தப்பா? இது பாவமா? கிடையாது இல்லைங்களா? அப்போ யாரோ ஒருத்தவங்க 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சேர்த்து வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க பணக்காரங்க கிடையாது. 3 வேளை சாப்பாடு எல்லாரும் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க தான் பணக்காரங்க. அப்போ இந்த Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கெட்டவங்களா? கிடையவே கிடையாது. இந்த Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடவுளின் அனுகிரகம் பெற்ற ராசி தான் Kanni Rasi. இப்படி பந்தளத்துல பிறந்த ஐயப்பன் சபரியில போயிட்டு தனியா நிக்கிறாரு கடவுள். அப்போ எதுக்காக தனியாக நிக்கிறாரு அப்படின்னா நம்ம எல்லாம் அவரை தேடி போகணும். அதுதான் வந்து Kanni Rasi யின் பலம். Kanni Rasi அன்பர்களை நீங்க தூக்கி எறிஞ்சிடலாம், ஆனா Kanni Rasi யின் அன்பர்களின் உதவி மற்றவங்களுக்கு தேவைப்படும், அது புரியும். எவ்வளோ பெரிய பிரச்சனை, அவிழ்க்க முடியாத முடிச்சுகளை கூட எளிமையா அவிழ்க்கக்கூடிய சக்தி பெற்றவர்கள் Kanni Rasi அன்பர்கள். என்ன வந்து வார்த்தை கொஞ்சம் அதிகார தோரணையில இருக்கும்.
அதனால சில பேர் வந்து உங்களை திட்ட செய்யறாங்க. ஒரே ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யறவங்களா இருந்தா வாக்கை வந்து காப்பாத்தலாம். ஊருக்கே உதவி செய்யறவங்களுக்கு வாக்கு முன்ன பின்னதான் வரும். ஆனா கொடுத்த வாக்கை வந்து காப்பாத்துவாங்க. இன்னைக்கு செய்யறன்றத நாளைக்கு செய்வாங்க. ஏன்னா ஊருக்கே சொந்தக்காரங்களா இந்த Kanni Rasi அன்பர்கள் இருக்காங்க. இது எத்தனை பேர் உங்களை புரிஞ்சுக்கிறாங்க? இப்படிப்பட்ட Kanni Rasi அன்பர்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்ட சில விஷயங்கள், பிரம்மனின் தலையெழுத்து சரியாக ஏற்பட்ட நேரத்துல சில கிறுக்கல்கள் உங்களுக்கு நடந்துருச்சு. அதையெல்லாம் மாத்தி அமைக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இடையில வந்து ஒரு பெரிய கேப் வந்துருச்சு அப்படின்னா அந்த கேப்பை இப்போ ஃபில் பண்ணக்கூடிய டைம். இப்போ அந்த கேப்பு திரும்பவும் வந்து சரி செய்து மீண்டும் பயனுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். அப்போ இந்த Kanni Rasi என்பர்களுக்கு இது ஒரு பிரம்மாண்டமான நேரமா இருக்க போகுது. பிரம்மன் எழுதிய கிறுக்களை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றி தான். பல பேர் வந்து தோத்ததை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. உங்ககிட்ட ஒரு பதவி இருக்கு, அந்த பதவியிலேருந்து போயிட்டாங்கன்றப்போ ரொம்ப ஃபீல் வந்துச்சு, போயிடுச்சுல அப்படின்ட்டு உங்களை பார்த்து பேசியிருப்பாங்க. ஆனால அதுக்காக தான் இப்படி ஆயிடுச்சு, மேலடம் போட்டு தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இந்த Kanni Rasi அன்பர்களை பார்த்து சிரிச்சிருப்பாங்க. இருக்கட்டும், நம்ம கடன் வாங்குறோம்னு தெரிஞ்சு கூட நம்மள கடனை வந்து இன்னும் ரெண்டு அதிகமா ஏத்தி விட்டுருப்பாங்க. கூடவே இருந்து நல்லவங்க மாதிரியே நடிச்சிருப்பாங்க. அது எதுவுமே இந்த Kanni Rasi அன்பர்களுக்கு புரிஞ்சிருக்கவே இருக்காது. அது புரியறதுக்குள்ளேயே பாதி விஷயம் நடந்து முடிஞ்சு போயிருக்கும். Kanni Rasi அன்பர்களே, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு ஒரு காலமும் நீங்க நம்ப கூடாது. அப்படி நம்பினீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். எப்பயுமே ஒண்ணு சொல்றேன், Kanni Rasi அன்பர்களே, நல்லவங்களா இருக்கலாம், அதுக்குன்னு அநியாயத்துக்குன்னு நல்லவங்களா இருக்கக்கூடாது. உங்க முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி வேற ஒண்ணு பேசுறாங்க. இது எல்லாமே வந்து அணு அணுவா தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா இப்பயும் கடவுள் உங்களை கைவிடல. பேசினவங்களுக்கு எல்லாம் தக்க பாடம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நல்ல எண்ணத்தை எல்லாம் சில விஷயத்த நீங்க இழந்துட்டீங்க, கெட்ட எண்ணத்தால இழக்கல. அவங்க கெட்டவன் தெரிஞ்சு அவங்க கிட்ட நீங்க போகாதன்னு சொல்லியிருப்பீங்க. இது வந்து தப்பு கிடையாது. தப்புன்னு சொன்னதால நீங்க புறக்கணிக்கப்பட்டிருப்பீங்க. கேட்டா இவர் ஓவரா பேசுறாரு, இந்த அம்மா ஓவரா பேசுது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு 50 பேர் ஒரு இடத்துல வேலை பாக்குறாங்க அப்படின்னா 50 பேர்ல 20 பேர் வேலை பார்க்காம இருக்காங்க. அந்த உட்கார்ந்து இருக்கிறவங்கள காட்டி கொடுக்குறாரு Kanni Rasi ன்னு வச்சுக்கோங்களேன். இது உடனே Kanni Rasi அன்பர்கள் காட்டி கொடுத்துட்டார், அவர் கெட்டவர் அப்படின்னு ஒரு பேர் வந்துடும். அப்போ இந்த கடவுள் வந்து ஒரு விஷயத்த சொன்னார்னா அவர் வந்து கடவுள், மனுஷன் சொன்னா கெட்டவன், அதுதான் அது. இத மாதிரி தப்பு பண்ணதால காட்டி கொடுத்தாங்க, இதுதான் வந்து மனுஷன். அதுக்காக வந்து Kanni Rasi அன்பர்களை தப்பு பண்றது Kanni Rasi க்கு பிடிக்கல, அதுதான் அங்க விஷயமே. எல்லாருமே வந்து எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, தனக்கே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க Kanni Rasi அன்பர்கள். இப்போ இந்த Kanni Rasi அன்பர்களுக்கு நடந்த விஷயம், எதிரிகளை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக சிறு விருந்து கடவுள் உங்களுடைய எதிரிக்கு கொடுத்துட்டாரு. ஏன்னா Kanni Rasi அன்பர்கள் கஷ்டப்பட்டா உங்களுடைய எதிரிகள் சந்தோஷப்பட்டிருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த சிறு விருந்தோட முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு பிறகு எதிரிங்க பெரிய விருந்து சாப்பிடவே முடியாது. Kanni Rasi அன்பர்களுக்கு இதற்கு பிறகுதான் ஆட்டமே ஆரம்பமாகுது. இது ஜெயிக்கக்கூடிய நேரம். எப்படின்னா, பிரம்மன் எழுதிய தலைவிதி கிறுக்கப்பட்டுருச்சு. ஆனா சரஸ்வதியின் அனுகிரகம், மகாலட்சுமியின் அனுகிரகம், துர்கையின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், தைரியத்தோட லட்சுமி துணையோட சரஸ்வதி என்ன பண்றாருன்னா அந்த எழுதின அழைச்சிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் டைமை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. இழந்த பதவிகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். வேறு நல்ல பதவிகளும் உங்களை தானாக தேடி வரும். இழந்த பொருட்கள் மேலும் நல்ல வகையில் உங்களை வந்து சேரும். இழந்ததெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். என்னோட வாக்கு பலிக்கும், கண்டிப்பா நம்புங்க. Kanni Rasi அன்பர்களே, நான் சொல்றது கண்டிப்பா உங்களுக்கு அபிராமி வாக்கு மாதிரி தான், கண்டிப்பா பலிக்கும். நீங்க கடவுளை நம்புற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க இழந்தது மீண்டும் நல்ல விதமாக உரு மாற்றத்தோடு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சின்ன போஸ்ட்டுக்கு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க, பெரிய போஸ்டே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கல்யாண மண்டபத்துல உங்களுக்கு இந்த பிரச்சனை பரவாயில்ல, அந்த பிரச்சனையினால உங்க வாழ்க்கையே நல்ல விதமா மாறப்போகுதுங்க. ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தி இருப்பாங்க. ஆனா 2026 உங்களுக்கு ஒரு நல்ல பதவி வரப்போகுது. சமயபுரத்தால் துணையோடு நடக்கும். நீங்க வந்து கவலையே படாதீங்க. சமயபுரத்தாளோட வாக்கு கட்டாயம் பலிக்கும் இல்லைங்களா? அந்த அபிராமி 16 செல்வத்தையும் Kanni Rasi அன்பர்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு. நீங்க கவலையே பட வேணாம். கீழே விழுந்த நீங்க மீண்டும் எழுந்துக்கக்கூடிய நேரம். Kanni Rasi அன்பர்களை உங்களை தூக்கி ஒரு பெரிய குழியில தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வறுமை, பஞ்சம், கஷ்டம், உங்களுடைய திறமையை பொசுக்கிற இடம், இதுல இருந்து நீங்க மீண்டு வெளியே வரணும். இப்போ உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் தான் வெளியே கொண்டு வரணும். பக்கத்துல இருக்கவங்க இல்லை தெரிஞ்சவங்க, நண்பன் அதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. எல்லாருமே நீங்க எப்ப கீழே விழுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தவங்க தான். எல்லாம் வந்து முன்ன பின்ன எதிர்பார்த்தது. ஆனா நீங்க வேணா ஒரு சிசிடிவி கேமரா கூட வச்சு பாருங்க. உங்களை பத்தி யார் யார் என்ன சொல்றாங்கன்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கலாம். நான் சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். நம்புங்க. உங்களுக்கு ஒரே ஒரு சாட்சி தான், கடவுள் மட்டும்தான். கடவுளை மட்டும்தான் நீங்க முழுமையா நம்பணும். தெய்வ சாட்சி மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான பலம். தெய்வம் மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுப்பாங்க, மகிழ்ச்சியை கொடுப்பாங்க, ஏகாந்த சந்தோஷத்தை கொடுப்பாங்க. சபரிமலையில இருக்க ஈஸ்வரன் எப்படின்னா தனியா போய் நின்னாலுமே அவர் வெற்றி இருக்கும். பல சோதனைகளை கடந்தவராகவே இருக்காரு. இந்த Kanni Rasi அன்பர்களும் அதே மாதிரி தான். Kanni Rasi க்கு பெருமாளின் அனுகிரகமும் சிவபெருமானின் அனுகிரகமும் உண்டு. பிரம்மாவின் அனுகிரகம் இல்லையா அப்படின்னு கேட்டா இடையில கொஞ்சம் சிரமம், சில இழப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. அப்போ Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சில இழப்புகள், சின்ன சின்ன இழப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த இழப்புகளை சரி கட்டக்கூடிய நேரம், விதியை திருத்தியாச்சு, தீர்ப்பு உங்க பக்கம் நல்ல தீர்ப்பு வந்துடும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், சுவாமியை நம்புங்க, கடவுளை நம்புங்க, பகவானை ஆற தழுவுங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நீங்க கடவுளின் இடத்துக்கு போங்க. நீங்க போகும் பொழுது ஒரு சிவாலயத்துக்கு போங்க, ஒரு பெருமாள் கோவிலுக்கு போங்க, போயிட்டு பகவானை நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா புதன் ஆட்சி உச்சம் பெற்றவர்கள். உங்களுடைய பெரிய மைனஸ் சுக்கிரன் நீசம். அதனாலதான் பண பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த பணத்தினாலதான் உங்களுக்கு பெரிய கஷ்டம். பணம் இருக்கவங்க காசு கொடுத்து பதவி வாங்கிடுறாங்க, நம்மளால வாங்க முடியல. காசு கொடுத்து படிப்பை வாங்குறாங்க, நம்மளால வாங்க முடியல. அறிவு இருக்கு, அந்த அறிவை கொண்டுதான் செயல்படுத்தணும். அறிவு பொறுமையாக தான் செயல்படும், சூழ்நிலையை பார்த்து தான் செயல்படும். கடவுள் சூழ்நிலையை பார்த்து செயல்படுத்துவார். ஏன்னா அவர் நிரந்தர வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. Kanni Rasi அன்பர்களுக்கு நிரந்தர வெற்றி கிடைக்கணும். சில விதிகளை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த Kanni Rasi அன்பர்கள். ஆனா Kanni Rasi அன்பர்கள் கிட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா ஓவர் கான்பிடென்ட் உங்களுக்கு வேண்டாம். சில பேர் அதிகமா நம்பாதீங்க. நயவஞ்சக கூட்டங்கள் உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓவர் கான்பிடென்டால பல விஷயத்தை நீங்க இழந்துடுறீங்க. நீங்க ரொம்ப நம்பிட்டீங்க சில பேரை, அந்த நம்பிக்கை துரோகம் தான் இப்போ உங்களுக்கு நடந்துருச்சு. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. கடவுள் அருளால சரஸ்வதி தேவி நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. இந்த காலத்தை நீங்க நல்லபடியா வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அந்த பாசம் வைக்கிற வேலையே இந்த Kanni Rasi அன்பர்கள் வச்சுக்காதீங்க. யாரை நம்பினாலுமே அவங்க உங்களுக்கு துரோகம் தான் பண்ணுவாங்க. இதை நீங்க முழுமையா என்னைக்கு தெரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்குதான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விடிவு காலமே பிறக்கும். யாரையுமே நம்பாதீங்க. பிரம்மன் எழுதிய எழுத்துல அவர் ஒரு எழுத்து எழுதினாரு. ஒரு விஷயத்தை நீங்க கடந்து வாங்க அப்படின்னு எழுதியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பதவி இருக்கு, ஒரு ஆசையை தூண்டுறாரு, ஆசையை செயல்படுத்துறாரு. அதுல இருந்து நீங்க கடந்து வாங்க, கடந்து வரணும். Kanni Rasi அன்பர்கள் ஒரே இடத்துல நிக்க கூடாது. நீங்க நிக்கிறத பார்த்ததும் அங்க இருந்த கூட்டம் உங்களை அதுக்கு பிறகு தள்ளி பார்க்காம அங்கேயே அழுத்த பாக்குது. அதுதான் நடக்குது. உங்களை கண்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன்னா நீங்க வளர்ந்துருவீங்களோன்னு பயம், நீங்க பெரிய ஆளா வந்துருவீங்களோன்னு பயம். அப்போ இந்த Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுல படிப்பு, சமூகம் இதெல்லாம் வேற போய் கலந்துக்குது. அப்போ கண்டிப்பா Kanni Rasi அன்பர்கள் யார் தடுத்தாலும் இந்த பூமியை வெடித்து எழுந்து வெளியே வரக்கூடியவங்க, விருட்சமா வரக்கூடியவங்க இந்த Kanni Rasi அன்பர்கள். நீங்க விதை, ஒரு நாள் இந்த விதை மரமாக ஆகியே தீரும். இந்த மரம் நிழல் கொடுக்கும், பழம் கொடுத்தே தீரும். இது வந்து சாதா மரம் கிடையாது. இன்னைக்குமே சரி, Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க 12 மணிக்கு ஒருத்தவங்க கிட்ட ஹெல்ப் வேணும்னு கேட்கறதா இருந்தா Kanni Rasi அன்பர்கள் கிட்ட தாராளமா கேட்கலாம். ராத்திரி 12 மணிக்கு கேட்டாலும் இந்த Kanni Rasi அன்பர்கள் உதவி செய்ய முன்னு வருவாங்க. Kanni Rasi யில பிறந்தவங்களுக்கு உதவக்கூடிய குணம் பிறவிலேயே இருக்கு. எல்லாரையும் தன்னுடைய உறவுகளா நினைப்பாங்க. இப்படிப்பட்ட Kanni Rasi அன்பர்களுக்கு குறை வரவே வராது. இந்த சொதப்பலுக்கு ஒரு முடிவு. இதுவரைக்கும் நடந்த இழப்புகளை சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்கா பரமேஸ்வரி 3 பேரும் சேர்ந்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாங்க. இந்த மாற்றத்தை நிலைநிறுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய நல்ல மந்திரங்களை அடுத்த பதிவுல சொல்றேன். ஏன்னா இதுல பெருசா போகுது இல்லையா, அதனால சொல்றேன். இந்த Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சில மந்திரங்களை எந்த நேரத்துல உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னு எழுதியிருக்கோ கண்டிப்பா நீங்க உங்களால கேட்க முடியும். Kanni Rasi அன்பர்களுக்கு ஒரு சமுத்திர ஸ்தானம் நீங்க பண்ணணும். ஒரு கடல்ல நீராடிட்டு வரணும். இல்லைன்னா ஒரு நல்ல நாள்ல நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பெண்களா இருந்தா வெள்ளிக்கிழமை, ஆண்களா இருந்தா சனிக்கிழமையில ஜென்ம நட்சத்திரம் சந்திராஷ்டமெல்லாம் இல்லாத நாள்ல நல்ல நல்ல முகூர்த்த நாள் சொல்லல, உங்களுக்கு வந்து எகெயின்ஸ்டா இல்லாத நாள் எல்லாமே நல்ல நாள் தான். சமுத்திரஸ்தானம் முடிஞ்சா கடல்ல போயிட்டு குளிக்கணும். அப்படி முடியலன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. Kanni Rasi அன்பர்களுக்கு ஒரு புதிய மாற்றம் ஏற்பட போகுது, புதிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. எல்லா இடத்துலையும் உங்களை தேடி வரக்கூடிய காலம் வரப்போகுது. ஏற்கனவே நடந்த சொதப்பல்கள், இழப்புகள் எதுவும் இனிமே வராது. புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வரும். 16 செல்வங்களும் உங்களுக்கு சேரும்.
கண்டிப்பா கடவுளை வழிபாடு பண்ணுங்க. தெய்வ அம்சம் கண்டிப்பா Kanni Rasi அன்பர்களுக்கு உண்டு. Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலுமே யாருமே கெட்டு போகணும்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, தொந்தரவு பண்ணாம என்னை விட்டுட்டு எங்கேயாச்சும் போங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி ரொம்ப தொந்தரவு பண்ணா வச்சு செஞ்சிருவேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. உங்களை மட்டும் யாராவது தொந்தரவு பண்ணா கடவுள் அவங்களுக்கு கண்டிப்பா வந்து கூலி கொடுத்துருவாரு, பெருசாவே கொடுத்துருவாரு, சின்னதெல்லாம் கிடையாது. ஆனா முதல்ல நீங்க மன்னிச்சு விட்டுருவீங்க. அந்த மன்னிப்போடு அவங்க தப்பிச்சு போயிடணும். சப்போஸ் திரும்பவும் அவங்க உங்களுக்கு தப்பு பண்ணா திரும்பவும் அவங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுத்துப்பாரு. Kanni Rasi அன்பர்களை யாரும் எதிர்க்காதீங்க. அவங்க சொன்னா கட்டாயம் பழிச்சிடும். அவங்களுடைய வார்த்தைகள்ல அந்த நாட்கள்ல சில வார்த்தைகள் சத்தியத்தை நம்புறவங்க Kanni Rasi அன்பர்கள். Kanni Rasi அன்பர்களே, சத்தியத்தை நம்புறதால உங்களுடைய வார்த்தைகள் பலிக்கும். ஸோ உங்களை வச்சு நான் சொல்றேன், Kanni Rasi அன்பர்கள் வாயில யாரும் விழுந்துடாதீங்க. Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்கு ஒரு காலமும் பொய்யாகாது. Kanni Rasi அன்பர்களே, உங்களுக்கு பிரம்மன் எழுதிய கிறுக்கல்ல இருந்து நீங்க வெளிவரணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க துர்கையம்மன் வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குலதெய்வ வழிபாடு தான். நீங்க வந்து மாதத்துல ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட வீட்டில் வந்து நீங்க வழிபாடு பண்ணலாம். மார்க்கண்டேயர் கதை மாதிரி தான். அவருக்கு வந்து மார்க்கண்டேயரோட அப்பா குழந்தை வர கேட்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு 16 வயசுல குழந்தை இறந்துரும். அறிவான குழந்தை இருந்தா 16 வயசுல இறந்துரும். 100 வயசு வரைக்கும் குழந்தை வாழணும் அப்படின்னா அறிவில்லாம குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்றப்போ மார்க்கண்டேயரோட அப்பா எனக்கு அறிவான குழந்தை தான் வேணும்னு சொல்றாரு. ஆனா 16 வயசுல அந்த குழந்தை இறக்கணும் இல்லையா? அந்த மார்க்கண்டேயர் கடவுளை ஆற தழுவிட்டாரு. அப்போ யமன் வந்து பாசக்கயிறை வீசும் பொழுது சிவபெருமான் மீதும் சேர்ந்தே இழுக்கப்படுது. அப்போ மார்க்கண்டேயர் சிவபெருமானை ஆற தழுவிட்டார். அதை மாதிரி நீங்களும் வந்து சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. அந்த நேரத்துல அப்போ மார்க்கண்டேயருக்கு ஒரு வரமை கிடைச்சிருச்சு. அவரு நீண்ட ஆயுளோடவே இருந்துட்டாரு. அப்போ சிரஞ்சீவி வரமும் மார்க்கண்டேயர் பெற்றுட்டாரு. அதனால நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, சிவபெருமான ஆற தழுவிக்கோங்க. Kanni Rasi அன்பர்களை, ஒரு காலமும் உங்களுடைய உழைப்பு வீணாக போகாது. நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த பதிவு Kanni Rasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் சொல்லியிருக்கோம். Kanni Rasi அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் தீரும், எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும், எந்த கோவிலுக்கு போனா உங்களால பணத்தை சேமிக்க முடியும், இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.